Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய பூர்ண ஆசிகள், வணக்கங்கள். இப்பொழுது நம்முடைய தனுர் ராசி என்பதை பற்றி பார்க்க பேச போகிறோம். இந்த தனுராசி என்பது அந்த அதிபதி குரு பகவான், அதாவது மூலம் நாலு பாதம், பூராடம் நாலு பாதம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை கொண்டது இந்த தனுராசி. இந்த தனுராசிக்கு மிக மென்மையான ராசியாகும். இந்த அந்த ராசியானது உபய ராசி என்று சொல்லப்படும். இந்த ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இவருக்கு எதிரியாக இருப்பார். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் புத பகவானை வழிபடுதல் மிக மிக முக்கியம். இப்பொழுது இந்த ராசியில் ஏழாம் இடத்தில் குரு வருகிறார். முக்கியமாக இந்த குரு பயிற்சியினால் நல்ல ஒரு பொன்னான வாய்ப்பை பெறக்கூடிய ராசி இந்த தனு ராசி. இந்த ஏழில் குரு வருவதால் விவாகம் ஆகாததற்கு விவாக வாய்ப்பும், விவாகம் ஆனவர்களுக்கு தம்பதிகள் ஒற்றுமையும், நல்ல ஒரு களத்திர சந்தோஷமும், அவர்களுக்குள் ஒற்றுமை, அதாவது இல்லற சுகமும் பூர்ணமாக கிடைக்கும். அதை தவிர படுக்கை, ஸ்ரீபோகம், நல்ல ஒரு ஆகாரத்தை கொடுக்கும், நல்ல புஷ்பங்களையும் கொடுக்கும், நல்ல வாகனத்தை கொடுக்கும், அழகிய பதங்கள் வாய்ந்த வார்த்தைகளை பேச சொல்லும், நல்ல அழகிய பெண்கள் வந்து சேர்வார்கள் இவர்களுக்கு. தனுராசி அன்பர்களுக்கு ஏழு குரு இருப்பதால் அழகிய பெண்கள் நாடி வருவர். ஆகவே இந்த ராசிக்காரருக்கு ஏழாம் இடத்தில் குரு இருப்பது மிக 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 நல்லதாகும். அடுத்ததாக மூணாம் இடத்தை குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த ராசிக்காரருக்கு குருவானவர் மூணாம் இட மூணாம் இடத்தை பார்ப்பது மிக மிக்க உயர்வாகும். இதனால் எல்லாவற்றையும் வெற்றியும், எந்த காரியத்தை தொட்டாலும் அதற்கு வெற்றியும், நல்ல ஒரு முன்னேற்ற செயலும், எந்த செயலும் நல்ல காரிய சித்தியும், நல்ல ஒரு வியாபாரத்தின் மேன்மையும், நல்ல செல்வாக்கும் ஏற்படும். அடுத்ததாக பதினொன்றாம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த பதினொன்றாம் இடத்தை குருவால் பார்க்கப்படுவதால் இவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமும், லாட்டரிகள் போன்றவற்றில் நல்ல பணமும், ஷேர் மார்க்கெட் நல்ல பணமும், மூத்த சகோதரனால் நல்ல நன்மையும், மூத்த தன்னுடைய தந்தையிலிருந்து சொத்துக்கள் வாங்கும் யோகமும், மூத்த சகோதரன் மூலம் நல்ல ஒரு தன்மையை பற்றி நல்ல ஒரு வியாபாரத்தை விருத்தி செய்யும் யோகமும் ஏற்படும். இந்த ராசிக்காரருக்கு பூர்ணமாக கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ராஜயோகம் ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே இந்த ராசிக்காரர்கள் இவை சிறப்பாக வாழ்க்கையை நடத்தி சந்தோஷமாக இருக்க பிரார்த்திக்கின்றோம்.